அன்னைக்கு எங்கன்னா இந்த கல்யாண வீட்டு உள்ள கொடுத்துருக்காங்க இந்த டிஜிட்டல்லாம்.
இங்கே சாக்க பாருங்க,
அது கிட்டத்தட்ட ஐநூறு சாக்கு சொல்லி இருக்கு. பாரு, எடுத்த இடம்
இங்க என்ன அதை எடுத்து பாருங்க. அதை
அது எடுத்து என்ன பண்றது? இதுல என்ன இருக்கு? கம்பை சும்மா வச்சு வச்சிருக்காங்க தம்பி. வரவெல்லாம் சும்மா ஒரு கம்போல எடுத்து வச்சு இந்த சாக்கு கீழே விழுந்துருக்குன்னு.
அக்கா வச்சிருக்கேன், அந்த அக்கா எடுத்து
இந்த பேஞ்ச மழையில போனது. இப்போ
இங்கே தம்பி, ஒன்றும் இல்லை.
பாருங்க, பிள்ளைங்க வரைக்கும் இருக்கு பாருங்க.
பள்ளிக்கூடத்து பிள்ளைய ட்ரெஸ் வைக்கிறது கூட, ஒரு துணிமணி வைக்கிறது கூட நல்ல பீரோல் இல்லை தம்பி. எல்லாமே உடஞ்சி சும்மா அதை
எல்லாமே இந்த சாக்கு தானே.
எங்கே பார்த்தாலும் ஒரு சாக்கு தான் தம்பி. எந்த பக்கம் திரும்பினாலும் இங்கே பாரு.
ஆமாம்,
எங்கே பார்த்தாலும் சாக்கு தான் தம்பி.
சரி,
இப்போ இது பெரிய தெய்வ செயலில் தான் இந்த குடும்பம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட்டு, துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த மூணு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்காரங்களும் உடம்பு முடியாமல் இருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து வீடு கட்டி கொடுக்க போகிறோம். அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளே வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த தங்கச்சி பார்த்தீங்கன்னா மூணு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு பிள்ளை வந்து பெரிய பிள்ளையா இருக்குது, அந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்குது, ப்ளஸ் ஒன் நேரமாக படிக்குதான். ஒரு பையன் பாருங்க, கால் ஒடிஞ்சு அந்த பையன் கட்டு போட்டுருக்கான். சின்ன பையன் ஒன்று ஒரு குழந்தை இருக்குது. வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாம அந்த அம்மா வீட்டுக்கு கூட கீத்து வாங்கி கூட போட முடியலங்க. பாருங்க அந்த வீட்டோட நிலைமை எப்படி இருக்குன்னு.
பாருங்க, அந்த
ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, வாசப்படி இங்கிட்டால போறது மாதிரி வச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஒண்ணுமே இல்லை தான் இருந்திருக்காங்க அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு.
அதான் அதான்
இவ்வளவு சங்கடத்துல இருக்காங்க. இவங்க சங்கடத்துல இருக்கிறத பார்த்துட்டு தான் நம்ம அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி வந்து இவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம் இவங்களுக்கு. தங்கச்சி, ஏமா வீடெல்லாம் இப்படி போட்டு வச்சிருக்கிறீங்க, என்ன காரணமா?
கஷ்டப்படுறேன் ரொம்ப. மூணு பிள்ளைய வச்சுட்டு கஷ்டப்படுறேன். எங்கள் வீட்டுக்காரர் உடம்பு முடியாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு. நான் ஒண்டி உடச்சி நான் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். பொண்ணு படிக்க வச்சுட்டு இருக்கிறேன். ரெண்டு பையன் கை காலும் முறிஞ்சு ரெண்டாக போயிட்டு அதை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன்.
இப்போ பள்ளிக்கூடமெல்லாம் போகிறது இல்லைம்மா?
பள்ளிக்கூடம் போகிறதில்ல. என்னால் சமாளிக்க முடியலைங்க. நீங்கள் தான் உதவி பண்ணணும். கஷ்டத்தில் இருக்குங்க சார்.
பாப்பா எத்தனாவது படிக்கிறீங்க? பதினொன்றாவது. பதினொன்றாவது படிக்கிறீங்களா? எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
கோட்டூர் ஸ்கூல்.
ஏன் அப்புறம் அவ வீடெல்லாம் இப்படி கட்டாம இப்படி போட்டு வச்சிருக்கிறீங்க?
அப்பாவுக்கு உடம்பு முடியல, அதனால கீத்து வாங்க கூட காசு இல்லை. அதனால வீடு சரி பண்ணாமல் கிடக்கு. வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் அம்மா அந்த கஷ்டம் அவ்வளோ கஷ்டத்தில் அம்மா படிக்க வச்சிட்டு இருக்காங்க.
ஐயா என்னங்க ஐயா ரொம்ப மோசமாக இருக்காங்க?
ரொம்ப மோசமாக இருக்காங்க ஐயா. அவங்க அப்பாவுக்கு உடம்பு நல்லா உடல்நிலை சரியில்லை. நான் காலத்துலேருந்து காலங்காலமாக நான் பார்க்கும்போது இந்த வீடு அப்படி தான் இருக்குது.
அதனால் இந்த புள்ள படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. அந்த பொண்ணு அந்த மூணு பிள்ளைகளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டம்,
ம்
ம் இல்லை, அன்னைக்கு நாடு வாழ்வாதாரம் ஓட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்கு உங்களுக்கு.
கஷ்டத்தோட கஷ்டம். அன்னைக்கு அன்னாடு வாழ்வாதாரம் ஓட்டுறதே ரொம்ப அரிதாக இருக்குது. பையனுக்கு கால் அவுட் ஆகிடுச்சு.
ம்
கால் முடிஞ்சிட்டு நல்லா படிப்பான். அந்த பாப்பாவும் நல்லா படிக்கும். படிக்கிறதுக்கான பொருளாதாரம் இல்லாததுனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஐயா.
இல்லை, நான் கேள்விப்பட்ட மார்க்கெல்லாம் நல்லா எடுக்கும்
சொல்லுங்கள்
ஆ மார்க்கெல்லாம் ரொம்ப நல்லா எடுப்பாப்புல, நல்லா படிப்பாப்புல.
ஸ்கூலில் அந்த பிள்ளை.
இந்த வீடு கட்டி கொடுக்குற உதயகுமார் காயத்ரிக்கு நன்றி.
எனக்கு வீடு கட்டி கொடுக்கறது உதயகுமார் காயத்ரிக்கு நன்றி. இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன்.
சரி பாப்பா, நீ போங்க. நீ போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே பரீட்சை முடிஞ்சு வரதுக்குள்ள நாங்கள் வீடு கட்டி முடிச்சிருவோமா. நீ பள்ளிக்கூடம் போயிட்டு வாங்க, ஸ்கூலுக்கு
அண்ணா
சரி, ஓகே
போயிட்டு வாடா.
கிளம்பு பாப்பா.
ரொம்ப அங்கே பாருண்ணா.
ரொம்ப ஒன்றும் இல்லை தம்பி, ரொம்ப ஒன்றுமே இல்லை.
ம்
அதெல்லாம் சும்மா.
சார். நான் நான் ரொம்ப
ஏன் அங்கனைக்கு எங்கன்னா இந்த கல்யாண வீட்டு வரல கொடுத்துருக்காங்க இந்த டிஜிட்டல்லாம் தம்பி.
இங்கே சாக்கை பாருண்ணா.
அது கிட்டத்தட்ட ஐநூறு சாக்கு
ஆ
எத்தனை சாக்கு
சொல்லி இருக்கு இருக்கு பாரு.
இங்கே என்ன என்ன அதை எடுத்து பாருண்ணா.
எடுத்த இடம் போகிறப்பா,
அதை
அவ்வளோ கஷ்டப்படுவோம்.
அதை எடுத்து என்ன பண்ணுறது? இதில் என்ன இருக்குது?
என்ன ஒன்றும் இல்லைங்க ஐயா.
கம்பை சும்மா வச்சு வச்சுருக்காங்க தம்பி.
இங்கே பாருங்க,
ஆ
க வரவெல்லாம் சும்மா ஒரு கம்போல எடுத்து வச்சு இந்த சாக்கு கீழே விழுந்துருமுன்னு.
அடப்பா, இந்த அக்கா வச்சிருக்கேன், அந்த அக்காவை
சரி
இங்கே பாருங்க, இந்த
எடுத்து.
சரி சரி தம்பி,
இந்த பேஞ்ச மழையில் போனது. இப்போ இப்போ பேஞ்ச மழையில் இதெல்லாம் காணும்.
இங்க பாருங்க, பிள்ளைங்க யூனிஃபார்ம் சட்டை வரைக்கும் இருக்கு பாருங்க.
ஒன்றும் இல்லை. ஐயே ஐயே, இங்கே சும்மா இந்த சாக்கோட கம்போல வச்சு வச்சு இந்த தங்கச்சி வச்சிருக்கியா அந்த பிள்ளைக்கு படுக்கிறதுக்கு
ஐயோ சும்மா
நான் தான் கட்டினேன்.
இடம் இல்லைன்னு. சரி, வரவு அடுப்புக்குள்ளே வரவுல வச்சு சாக்கு கீழே உள்ள உள்ள போயிருமுன்னு.
சரி,
ரொம்ப கன்றாவியான குடும்பம் தம்பி.
இந்த அதுலயும் பாருங்க, அதுலயும் ஒண்ணுமே இல்ல.
அதான் அதான் அதான்.
இதெல்லாம் என்ன அப்புறம் எடுக்கிறது?
சரி வா, வேணாம் வேணாம் வேணாம், இருக்கட்டும் ஒன்று.
எதை எடுத்தாலும் அப்படிதான் இருக்கு.
காயத்ரி உதயகுமார் குடும்பம் எனக்கு உதவி செஞ்ச கஷ்டத்தை பார்த்துட்டு உதவி செஞ்சவங்களுக்கு சாவுற வரையும் நான் மறக்கவே மாட்டேன். நன்றி.
இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இரு இரு. பாருங்க, இந்த மழை பெஞ்சு பாருங்க, தண்ணி முழுக்க எல்லாம் உள்ளதான் எடுத்துருக்குறாங்க.
இந்த இதில் தான் இந்த ஈரத்தில் தான் படுத்து ஒன்றும் இல்லை தம்பி.
என்ன
உசகையெல்லாம் ரொம்ப சிரமத்தில் தான் இருக்காங்க.
இங்கே பாருங்க, சோத்த பாருங்க.
இங்கே தம்பி ராத்திரி பெஞ்ச மழை அடாடா.
இங்கே பாரு தண்ணி.
அதான் அப்புறம் இவ்வளவு கரைச்சிக்கிட்டு வந்துச்சுன்னா அந்த தண்ணி பூரா எங்கே தான் போகும்? அப்புறம்
உள்ள நாலு பக்கம் கீத்து வச்சிருக்கிறாங்க, இது வச்சிருக்கிறாங்க சாக்கு.
எல்லாமே சாக்கு தான் சரி இருக்குது வீட்டுக்குள்ளேயும். வீட்டுக்குள்ளேயும் எல்லாமே சாக்கு தான் சரி இருக்காங்க ஐயா. அங்கேயும் பார்த்தாக்க பள்ளிக்கூடத்து பிள்ளைய ட்ரெஸ் வைக்கிறது கூட ஒரு துணிமணி வைக்கிறது கூட நல்ல பீரோல் இல்லை தம்பி. எல்லாமே உடஞ்சி சும்மா இதை அங்கே போய் எங்கே பார்த்தாலும் ஒரு சாக்கு தான் தம்பி.
என்ன எல்லாமே இந்த சாக்கு தானே?
எந்த பக்கம் திரும்பினாலும் இங்கே பாரு, எங்கே பார்த்தாலும் சாக்கு தான் தம்பி.
ஆமாம். சரி
இப்போ இது பெரிய தெய்வ செயலில் தான் இந்த குடும்பம்.
இப்படியெல்லாம் போட்டாங்க, இப்போ கால் போட்டுடலாம்.
பாத்து பாத்து
முடையில போடுறா ஃபுல்லாக தூக்குற வயிற்று பூரா உனக்கு வரும்.
வாங்க வாங்க, நம்ம ஒரு கால் திட்டுவோம்.
சளி முளைக்கும்.
பாருங்க, குழியெல்லாம் போட்டாச்சு. இப்ப கால் போட போறாங்க.
தூக்கி ஒரு குத்து குத்துங்க.
கால் போட்டு இப்ப வழக்கம்பு போட்டாங்க.
காலெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து வலையெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ
ம் கனகராஜ் கனகராஜ்.
கைத்தை பிடிச்சிருந்தேன், கைத்தை பிடி அது விட்டுக்கிட்டு விட்டுனா
பாருங்க, வீட்டுக்காரவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
நான் மூணு கயிறு விட்டேனா ஏன்னா மேலே போடுறதுக்கு ஏன்னா நிற்கிறேன்.
வழக்கமெல்லாம் கட்டிட்டாங்க, இப்போ மோட்டு மரம் கட்டுறாங்க.
என்ன இது வடக்கு தள்ளிக்கிட்டு இருக்கு, இழுத்து தெக்க தள்ளனா?
சரி இதா
மோட்டு மரம் தச்சாச்சு, இப்போ சாத்து மரம் தச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் அடுத்து நோ இந்த கம்பில் ஒரு கம்பு கம்பு ஒன்று முட்டு கொடுத்து கட்டணும் தெரியுது.
என்ன மணிவண்ணா, அதில் வரிசை வரிசை கம்பு எடுத்துருவான் போய். ரெண்டு பேரும் அந்த அங்கே இருக்கு வரிசை கம்பு எடுத்துருவான், வரிசை கட்டு. ரெண்டு பேரும் போங்க, ரெண்டு பேரும் போங்க.
சாத்து மரம்லாம் தைச்சாச்சு, இப்போ வரிசை கம்பு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த பல்லு எங்க பல்லு கொண்டு வந்தியா?
பாருங்க, ஒரு பக்கம் கட்டி முடிச்சிட்டாங்க, இன்னொரு பக்கம் வரிசை கம்பு கட்டிட்டு இருக்கிறாங்க.
கம்பெல்லாம் கட்டியாச்சு, இப்போ இது கீத்து போடுறோம்.
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம், அடுத்த பக்கம் கீத்து போட போகிறோம். வீட்டுக்காரவங்க வந்து கதவு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கூலு, அதனால் சார்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, அந்த சவுண்டு கேட்கும். பாருங்க, ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சாச்சு. இனிமேல் சைடெல்லாம் நிறையணும்.
பாருங்க, வே வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மோடு முடியாத வந்து மோடு கட்டிக்கிட்டு இருக்காரு.
இன்னும் ரொம்ப நாள் காணுமா அண்ணா?
கொஞ்ச நாள் இடையில கேப்பு வெளியில் போயிருந்தாரும்பி, வெளிநாடு போயிட்டு இப்போ தான் வந்திருக்காரு மோடு முட்டி.
ஆ ஆ சரி, அண்ணன் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்காரு கொஞ்ச நாள், எப்படின்னா அது?
மச்சான் மோடு முட்டி மச்சான் மோடு கட்டிட்டாரு. அடுத்தது படுதா போட போகிறோம்.
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம், அடுத்த பக்கம் கீத்து போட போகிறோம். வீட்டுக்காரவங்க வந்து கதவு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கூலு, அதனால் சார்லாம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, அந்த சவுண்டு கேட்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சாச்சு. இனிமேல் சைடெல்லாம் நிறையணும்.
பாருங்க, வே வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மோடு முடியாத வந்து மோடு கட்டிக்கிட்டு இருக்காரு.
இன்னும் ரொம்ப நாள் காணுமா அண்ணா?
கொஞ்ச நாள் இடையில கேப்பு வெளியில் போயிருந்தாரும்பி, வெளிநாடு போயிட்டு இப்போ தான் வந்திருக்காரு மோடு முட்டி.
ஆ ஆ சரி, அண்ணன் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்காரு கொஞ்ச நாள், எப்படின்னா அது?
மச்சான் மோடு முட்டி மச்சான் மோடு கட்டிட்டாரு. அடுத்தது படுதா போட போகிறோம்.
இருங்க இருங்கப்பா, இருங்க இருங்க.
பண்ண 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 அதான் என்ன
வீட்டை பார்க்க வந்துருக்கீங்களா தம்பி?
தம்பி டெஸ்டர் அங்கே வச்சுட்டியாண்ணே?
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் பார்க்கலாம்.
ஆனந்தி உள்ள போய் பார்த்துட்டு வரோமா?
ஆ பார்க்கலாங்க சார்.
அதாவது தூரம் பார்ப்போம். வீட்டை பாருங்க, செமையா இருக்கு, சூப்பராக கட்டியாச்சு வீடு. இல்லை
பாருங்க, கதவோட டிசைனும் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார காட்ட சாவி கொடுத்துடலாம். அக்கா இந்தாங்க, மூணு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சு.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
வர்ற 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 காட்டி அவசரப்படாதீங்க.
பாத்தியா,
முடியா அந்த
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. வேப்பலாச்சு மாயாண்டியை தான் தண்ணி ஊற்ற போறாரு கும்பத்தில்.
எந்த தான் ஆ.
மோடு முட்டி மாயாண்டி. ஆ கொடுக்கா. ஆ எல்லாம் ஜோராக கை தட்டுங்க தம்பி. எல்லாம் மாயாண்டி தண்ணி ஊற்ற போறாரு கும்பத்தில். அதே கொஞ்சம் மேலே ஊற்றி வாங்க தான்.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட்டு, துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGYATHRI அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப குடு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGYATHRI அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGYATHRI அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வீடு ஒழுகுற வீட்டில் இருந்தோம். இவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்து எனக்கு புதுசாக வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. உதயகுமார் காயத்ரி இது உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி. இவ்வளோ கஷ்டத்தில் நான் இருந்துட்டு புதுசாக வீடு கட்டி கொடுத்தாங்க. இதை வச்சு நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். ஒழுகுற வீட்டில் இருந்தேன். அவங்க உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.